vetrimaran silambarasan கூட்டணி தான் அது வந்து வடசென்னை 2வாக தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து.
ஓகே. ஓகே.
ஏன்னா dhanush ஏ ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற பொழுது அதுதான் இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராம்குமார் படம், அஸ்வந்த் மாரிமுத்து ஒன்று பக்கம், ராம்குமார் படத்தை தான் வந்து ட்ராப் ஆகலை, அதை நிறுத்தி வச்சுட்டு அந்த கால் ஷீட்டை தான் எடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா. மாநாடு 2 வரப்போதா சார்?
மாநாடு 2.
கருப்புன்னு ஒரு படத்துக்கு சூர்யாவுக்கு கை கொடுக்குமா?
ஏன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஐப்பும் ஏற்ற வேணாம், கங்குவாவுக்கு பண்ண ஐப்பு மற்றதுக்கு பண்ணதெல்லாம் வந்து தேவையில்லை, இது பாட்டுன்னு வரட்டும் படம் ஜெயிக்கட்டுன்ற ஒரு விதத்தில் அவங்க அந்த டீமே ரெடியாக இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம். ஓகே. Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் திரை விமர்சகர் செய்யார் பாலு அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் சார்.
தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகர் சிலம்பரசன். ஸோ தக்லைஃப் படத்துக்கு மூலியமா மறுபடியும் கம்பேக் கொடுப்பாருன்னு பார்த்தா அவர் பாட்டுன்னு அங்கேயே தேங்கி நிற்கிற மாதிரி ஆயிட்டாரு. ஸோ அடுத்து பார்க்கும்போது vetrimaran கூட்டணியோட சேர்றாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது மாநாடு படத்தோட ரெண்டாம் பாகம் வரப்போகுதுன்ற மாதிரி பேச்சுகள் போயிட்டு இருக்கு. உண்மையிலே சிலம்பரசனோட லைன் அப்ல என்னென்னலாம் இருக்கு?
இல்லை, இதுதான் வந்து நம்ம vetrimaran silambarasan கூட்டணி தான் அது வந்து வடசென்னை 2வாக தான் இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து.
ஓகே. ஓகே.
ஏன்னா dhanush ஏ ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற பொழுது அதுதான் இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராம்குமார் படம், அஸ்வந்த் மாரிமுத்து ஒன்று பக்கம், ராம்குமார் படத்தை தான் வந்து ட்ராப் ஆகலை, அதை நிறுத்தி வச்சுட்டு அந்த கால் ஷீட்டை தான் எடுத்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ஆமா. ஆமா. ஓகே.
அதுவும் வெயிட்டிங்கில் இருக்குது.
ம்.
ரெண்டாவது சிலம்பரசனுடைய கனவு படமான இந்த STR 50 தேசிங் பெரியசாமி, அதுக்கு தான் இவ்வளோ பெரிய முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு.
50. ஆமா. ஓகே ஓகே. திருநங்கை கேரக்டர் பண்ண போறதா பேச்சுகள் போயிருக்கு.
இல்லை, அது மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது.
Okay okay fine. Okay.
நம்ம ஆட்கள் சோசியல் மீடியா ஏதாவது மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு.
அதான் அதான். ஓகே.
அதுக்கு தான் இடையிலே கூட ஏதோ ஒரு இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாரு. அந்த கூந்தல்லாம் நான் மெயின்டைன் பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருக்குது, பெண்கள் மேலே இப்போ தான் எனக்கு பெரிய மதிப்பே வருது, இதெல்லாம் எப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி இருக்குது.
ம். ஓகே.
அது ஒரு பெரிய பட்ஜெட் படம், அது சொந்த படம் வேறு, அது எப்படி வந்து கொண்டு போக போகிறாங்க?
ம். ஓகே.
ஏன்னா ரஜினிகாந்த் கிட்ட அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்து கமல் கிட்ட வந்து, கமல் கிட்ட வந்து இப்போ சிலம்பரசன் கிட்ட வருதுன்னா அது ஒரு பெரும் பொருட்செலவில் ஏற்படுத்தக்கூடிய படமாக இருக்கிறதுனால இப்போ சிம்புக்கான வியாபாரம், அவருக்கான ஓப்பனிங், அவருக்கான பிஸ்னஸ் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதை வந்து ரெடி பண்ணுவாங்க.
ஆமா. கரெக்ட். ம். மாநாடு 2 வரப்போதா சார்?
மாநாட்டுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஓகே. சூர்யா அவர்கள் வந்து கண்டிப்பா ஒரு வெற்றி தேவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயமா உழைச்சிட்டு இருக்காரு, ஏங்கிட்டு இருக்காருன்னு கூட சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி படங்கள் பண்றாரு, ஆனால் மக்கள் தான் கொண்டாட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. இப்போ சூர்யா ஆர்ஜே பாலாஜியோட காம்போல வந்து கருப்புன்னு ஒரு படத்துக்கு போயிட்டு இருக்குது. ஸோ அந்த படத்துக்கு மேலே எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. பட் உண்மையிலேயே அந்த படம் வந்து சூர்யாவுக்கு கை கொடுக்குமா?
ஏன்னா ஒரே ஒரு போஸ்டர் மட்டும்தான் விட்டுருக்காங்க. அது எது சம்மந்தப்பட்ட ஒரு கேங்ஸ்டர் சம்மந்தப்பட்ட படமா, இல்லை அது வந்து ஒரு ஹாரர் படமா, ஒரு த்ரில்லர் படமான்னு தெரியல வந்து.
ஆமா. ம். ஓகே.
ஏன்னா ஆர்ஜே பாலாஜி ஒரு காமெடியை வச்சு தான் மையப்படுத்திருப்பாரு, அவரே ஒரு காமெடி நடிகர் தான்.
ம்.
சீரியஸாக சூர்யா வச்சு என்ன பண்ணியிருக்க போறாரு, இல்லை இது காமெடியில் இது மாதிரியான ஏதாவது விஷயங்கள் பண்ணுறாங்களோ ஒன்றுமே அதை பற்றி தெரியவே இல்லை.
ஓகே.
ஏன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஐப்பும் ஏற்ற வேணாம், கங்குவாவுக்கு பண்ண ஐப்பு மற்றதுக்கு பண்ணதெல்லாம் வந்து தேவையில்லை, இது பாட்டுன்னு வரட்டும் படம் ஜெயிக்கட்டுன்ற ஒரு விதத்தில் அவங்க அந்த டீமே ரெடியாக இருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம். ஓகே.
நீங்கள் சொல்கிற மாதிரி எதற்கும் துணிந்தவனுக்கு பிறகு ஒரு தேட்டர்கள் இட்டு வந்து சூர்யாவுக்கு தேவைப்படுது.
ஓகே. தேவைப்படுது.
ஏன்னா ஆகச்சிறந்த நடிகர், அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. வந்து எந்த காரணத்தினாலும் தெரியல வந்து அவரை வந்து அப்படி போட்டு வந்து சோஷியல் மீடியாவில் இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இல்லை கதை தேர்வில் வந்து அவர் சரியாக பண்ணலையான்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆனா வெற்றி தேவைப்படும் போது கண்டிப்பா வந்து இந்த வாடிவாசல் படத்தை வந்து ஏன் சார் கைவிடணும் சூர்யா அவர்கள்?
அது வந்து என்னென்னா, வாடிவாசலில் அமீர் வேணாம் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் வந்து.
ம்.
ஏன்னா அமீரை வந்து விடுறதுக்கு vetrimaran விரும்பலை.
ஓகே.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பார், வட சென்னையில் அந்த ராஜன் கேரக்டர் வந்து நான் டிசைன் பண்ணிட்டேன், அதுக்கு நிறைய இன்புட் கொடுத்தது வந்து அமீர்.
ம். ஓகே.
இப்போ நான் இந்த வாடிவாசல் பண்ணும்போது இந்த கேரக்டர் நான் அமீர் தான் வச்சு முடிவு பண்ணிட்ட பிறகு அவரும் போய் மதுரை தேனி பக்கம் அந்த நிஜமான காளை கூடலாம் பழகினாரு. அமீரும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு, இதில் படத்தில் நான் வில்லனாக வரேன், அந்த வில்லன் வந்து த்ரோட்டு ஹீரோ கூடயே டிராவல் ஆகிற மாதிரி வில்லன் அப்படின்போது இவங்களுக்கு அந்த பருத்தி வீரன் பஞ்சாயத்தெல்லாம் இருக்கிறதுனால அவர் வேணாம் நீங்கள் இது பண்ணணும்னா இல்லை அவர் இருந்து தான் அவனை, நான் ஒரு டைரக்டர், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் செய்யணும்னு இந்த விஷயத்துல தான் முரண்பாடு ஏற்பட்டு அதுலேருந்து ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போயிட்டார்.
ம். ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் போது இப்போ அருண் விஜய் இல்லை அருள்நிதி நடிக்கிறதா கூட நடிக்க போகிறாங்க, இல்லை அவங்க ஏதோ கேட்டிருக்காங்கன்ற மாதிரியான தகவல்லாம் வந்திருக்குது.
ஓகே. ஓகே. சியான் விக்ரம் அவர்கள் வந்து துருவ நட்சத்திர படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நான் மற்ற படத்தோட வேலைகள் பார்க்க போறேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தப்ப தகவல் வந்துச்சு. ஸோ இப்போ பார்க்கும்போது துருவ நட்சத்திர படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும்? அது ரிலீஸ் ஆச்சுன்னா சியான் விக்ரமுக்கு ஒரு கம்பேக்கா இருக்குமா? கௌதம் வாசுதேவனுக்கு ஒரு கம்பேக்கா இருக்குமா?
இல்லை பொதுவாக நீங்கள் ஒரு படம் டிலே ஆகுதுன்னு வச்சுங்க, அந்த படத்தை சென்டிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த படம் அந்த அளவு கை கொடுக்காது, இல்லை ஓடாது, அல்லது வந்து மக்கள் அதை வந்து ரொம்ப பழைய படம்பா ஏதோ ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ம். ஓகே.
அதை உடச்ச படம் வந்து மதகஜராஜா. ஆனால் துருவ நட்சத்திரம் ரொம்ப நாளமாக இருக்குது. கௌதம் மேனன் கூட ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அந்த படத்துக்காக வாங்கின கடனுக்காக தான் நான் நடிச்சுட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் எனக்கு நடிக்கணுன்ற ஒரு ஆசையே கிடையாது, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் நான் விட மாட்டேன்னு அவரும் ஒரு பக்கம் உறுதியாக இருக்காரு.
இப்போ வரைக்கும். ஓகே. ம்.
விக்ரமன் என்றாரு, அவருக்கும் ஒரு வெற்றி தேவை. அவர் என்னன்றார், இந்த படம் வந்த பிறகு என் ரேஞ்ச் வேற மாதிரி மாறும் அப்படின்ட்டு எல்லாம் ஒட்டுமொத்தமாக அது மேலே கவனமாக இருக்காங்கன்னா, ஏன்னா கௌதம் மேனனும் அது ஒரு நல்ல டைரக்டர் வந்து அவர் காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து அப்டேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டைரக்டர்.
ஓகே. ஆமாம் சார். ம்.
துருவ நட்சத்திரம், ஏன்னா விக்ரமும் ஒரு பிரமாதமான ஒரு நடிகர். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த படம் ரிலீஸ் ஆகி ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணுது, இந்த ரசிகர்களுக்கு பிடித்தமான ஒரு படமாக நம்ம எதிர்பார்க்காத ஒரு படமாக இருந்து அது ஓடுச்சுன்னா உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம், பார்க்கலாம்.
கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து இப்போ சிக்கிட்டு சாங் விட்டுருக்காங்க. ஸோ சாங் வந்து ஃபர்ஸ்டே ஒரு கிளிம்ஸ் விட்டுருந்தாங்க, அப்போ வைபிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஃபுல் சாங் கேட்கும்போது உண்மையிலேயே அந்த வைபிங் இருக்குங்களா?
இல்லை என்னன்னா நீங்கள் கரெக்டானது தான். அவருடைய அந்த பிறந்த நாளுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி கொஞ்சம் தான் அதை விட்டுருந்தாங்க வந்து இதுக்குள்ளேயே அப்டேட் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்றதுலாம் வந்து ரைட்டு ஒரு பிறந்த நாளுக்கான இது.
ஆமாம், அதுதான்.
இந்த சிக்குடு வைப்ஸுக்கூட பார்த்தீங்கன்னா இதில் என்ன வந்து ரஜினியை வச்சு காட்ட போகிறாங்க அப்படின்போது முழுக்க டிஆரும் அனிருத்தும் தான் இதில் இது பண்ணிருந்தாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அது கொஞ்சம் ஃபேன்ஸுக்கெலாம் கூட இன்னும் கூட நிறைய சீன்ஸு ஷார்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கலாமே,
ஆமாம், வச்சிருக்கலாம். ரஜினியும் டிஆர் இருக்கிற மாதிரி கூட ஷார்ட்ஸ் வச்சிருக்கலாம்ன்ற ஏக்கங்கள் இருக்கு.
ஷார்ட்ஸ் அதுக்கான வாய்ப்பு இல்லை. மேபி அது அவர் அந்த அம்மிங் மட்டும் பாடியிருக்காரா அல்லது வந்து சில வரிகள் பாடியிருக்காரான்னு தெரியல.
ஓகே. ஆமாம்
ஏன்னா இது திரும்பவும் சொல்கிறது தான் வந்து ஒரு 80 காலகட்டங்களில் ரஜினிக்கு ஈக்குவலாக டிஆர் இருந்தார் வந்து.
ஆமாம் சார்.
ஏன்னா ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா டிஆர் படமும் இட்டு வந்து நான் கூட ஏற்கனவே பேசியிருந்தேன் வந்து செயின் ஜெயபால்னு ஒரு கேரக்டர் போய் ரஜினிக்கு சொல்லி, அப்புறம் ரஜினி அதை நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டு டிஆர் டைரக்ஷனில் யார் Produce பண்ண போகிறது அப்படின்னா நான் தான் சார் அப்படின்னு டிஆர் சொன்ன பிறகு, இல்லை இல்லைங்க ஏவிஎம்மோ அல்லது சத்யா மூவிஸோ அந்த நேரத்தில் யார் பெரிய நிறுவனமோ அவங்க பண்ணலான்னா இவரும் ஒத்துக்கல.
ஆமாம் ஆமாம். ம். Okay. Okay. ஓகே.
பண்ணால் நான் தான் ப்ரொடியூஸ் பண்ணேன், இல்லைன்னா வேணாங்கன்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த படத்தில் செயின் ஜெயபாலன் நடிச்சது. அதான் உயிர் உள்ள வரை வருஷம் ரஜினி நடிக்க வேண்டிய படம் வந்து அப்படி இருந்தது.
ஓகே. Fine, fine.
அதுக்கப்புறம் வந்து சில அரசியல் ரீதியான எதிர்கருத்துக்கள்லாம் டிஆர் சொல்லியிருக்காரு.
ம்.
ரஜினிக்கு எதிராலாம் சொல்லியிருக்காரு. அவர் அந்த லட்சிய திராவிட கழகம்னு ஒன்று வச்சிருந்தாரு, அதுக்கு எதிராக சொல்லியிருக்காரு. அப்புறம் தன் மகனுக்கே வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு ஒரு பட்டத்தெல்லாம் வச்சு எதிர்கால சூப்பர் ஸ்டார் அவர் தான் சிம்புவே வந்து ரஜினியோட மிகப்பெரிய ஃபேனாக மாறி இன்னைக்கு காலங்கள் மாறும்போது எல்லாருக்கும் ஒரு வயசுன்னு வந்துருச்சு இல்லைங்களா.
ஆமா. ஆமாமா. ஃபேன் தான். ம். ம்.
இவருக்கு ஒரு 70 வயசு டிஆருக்கு, அவருக்கு ஒரு 74 வயசு.
ம்.
இந்த வயசுல பாருங்க வந்து கமலஹாசன் ஒரு 70 வயசு, அவர் ஒரு பக்கம் கலக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இவங்கெல்லாம் வந்து சீனியர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் மாதிரி அவ்வளோ ஆக்டிவா இருக்கிறாங்க வந்து.
Correct, correct.
இதெல்லாம் காரணம் என்னன்னா அந்த தொழில் மீது கொண்ட ஒரு பக்தி, அதன் மீது கொண்ட அந்த அந்த என்ன சொல்றது ஒரு சலிப்பே இல்லாத செய்யறதுன்னு இருக்குல்ல.
ஆமா, ஆமா.
நீங்களும் நானும் ஒரு துறையில இருக்கணும்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடும், நமக்கு வந்து போதும் ஏன் வேலை போதும் அப்படின்னா அந்த போதும்னு சொல்ற ஒரு எண்ணம் இல்லாம டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்க்குறாரு ரஜினி.
கரெக்ட். ஒரு மாரி போதும் அப்படின்னு. ஆமா. ஆமா.
அந்த டைரக்டர் அவர் பேர வயசு இருப்பாப்புல, ஆமா கூப்பிட்டு வந்து எனக்கு ஏதாவது கதை இருக்கான்னு கேட்கிறாரு வந்து.
கூப்பிட்டு பாராட்டுறாரு. ஆமா.
இதுதாங்க ரஜினி ஆக்டிவா வச்சிருக்கிறது. இதுதான் டிஆரும் இதுல வந்து அவர் வந்து அவருடைய பங்களிப்பு கொடுத்ததுக்கான காரணம் இதுதான்.
விஜய் அவர்களோட படம் வந்து எத்தனையோ பேத்துக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். வருஷத்துல ஒரு படம் ஒன்று வந்துருப்பா, குடும்பத்தோட தேட்டர்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படத்தை மட்டுமே தேட்டர்ல பார்க்குற குடும்பங்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் சினிமா விட்டு உண்மையிலே போறாரு அப்படின்னா அந்த மாதிரி மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இந்த ப்ரொடியூசர்ஸுக்குலாம் எவ்வளோ பெரிய பாதிப்பா இருக்கும். சினிமாவுக்கு பாதிப்பு இருக்குமா?
இல்லை கண்டிப்பா சினிமா மக்களுக்கு தாண்டி வந்து கண்டிப்பா அவருடைய ஃபேன்ஸ் வந்து இந்த மமிதா பேசினப்போ வந்து மீம்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர் எலெக்ஷன்ல தோத்துடணும் அப்பதான் நடிப்பார் அப்படின்ற மாதிரி.
ம்.
அது ஆர்வத்திலேயாவது கிண்டல் பண்ணி போடுறாங்களான்னு தெரியல.
ஓகே.
அதை தாண்டி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பெரிய ஏன்னா நான் கேள்விப்பட்டது என்னன்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே வந்து தியேட்டர் ஓனர்ஸ் சில பேர் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் விஜயை மீட் பண்ணுறதா கூட இருந்தது.
லாஸ்.
வந்து மீட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு நீங்கள் இதுக்கு போங்க, அரசியலுக்கு போங்க, போயிட்டீங்க, தேர்தலில் நில்லுங்க, நீங்கள் சிஎம் ஆகுறீங்களோ அல்லது எதிர்கட்சி தலைவரோ என்ன வேணாலும் ஆகட்டும், வருஷத்துக்கு ஒரு படம் எங்களுக்காக நடிச்சு கொடுங்க அப்படின்னு.
ஓகே. ம். ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி தேட்டர் நடத்துறது பெரிய கஷ்டம். சினிமா இண்டஸ்ட்ரியே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஹீரோக்களை நம்பி தான் இருக்குது தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து.
ஆமா.
நீங்கள் 1000 இந்த படங்கள் ரப்பர் பந்து மாதிரியான படங்கள் வந்தாலும் எந்த படம் ஓடுதுன்னு நம்மளால் இது பண்ண முடியாது.
ஆமாமா. ஆமாமா.
இந்த பெரிய ஹீரோக்கள் படம் வந்தால் தான் தேட்டர் திருவிழா மாதிரி இருக்கும், ஒரு பண்டிகை நாள் பண்டிகை நாள் மாதிரி இருக்கும், ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கும், கேன்டீனில் நல்ல வியாபாரம், பைக் ஸ்டாண்டில் வந்து ஒரு பெரிய இது ஆகும், வருமானம் வரும், உங்களுக்கும் தொழிலாளருக்கும் ஒரு சம்பளம் கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான இருக்கும்.
ம். ஆமா.
அப்படி ஒரு கேட்கறதா கூட இருந்தது.
ஓகே.
மேபி அது வந்து இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய லாஸ் தான். இந்த மாதிரி விஜய் வந்து முழுக்க நான் சினிமா விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய லாஸ்.
ஓகே. நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம்.